இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் ஜோ பிடன் அரசுக்கு கடும் எதிர்ப்பு. சான் பிரான்சிஸ்கோ நகரில் சாலையை முடக்கி மக்கள் போராட்டம். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நெடுஞ்சாலை நூற்றி ஒன்றை முடக்கி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாலஸ்தீனிய கொடிகளை கையில் ஏந்தியவாறு இந்த போராட்டம் நடைபெற்றது. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும், ரஃபா நகரத்தை தாக்கும் இஸ்ரேலை அமெரிக்க அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகள் செய்யக்கூடாது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கத்தார், எகிப்து, அமெரிக்காவின் மத்தியஸ்தம் மூலம் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. ஹமாஸின் நிபந்தனைகளை ஏற்க மறுத்து வரும் இஸ்ரேல் தற்போது அமெரிக்காவின் நிலைப்பாட்டையும் எதிர்த்து வருகிறது. தனி பாலஸ்தீன நாடு உருவாவது மட்டுமே தீர்வு என ஜோ பிடன் நிர்வாகம் கூறி வரும் நிலையில் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது இஸ்ரேல். மார்ச்சில் ரமலான் மாதம் தொடங்குவதற்கு முன்பு ஹமாஸ் தன்னிடம் உள்ள அனைத்து கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் சுமார் பதினைந்து லட்சம் மக்கள் தஞ்சமடைந்துள்ள ரஃபா நகரை தாக்குவோம் என இஸ்ரேல் மிரட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.